ரீசெண்டாக ஆக்ட்ரஸ் vanitha அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது, இது யாருக்குமே நடக்கக்கூடாத ஒன்று அப்படின்னு ரொம்பவே எமோஷ்னலாக ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. vanitha அவங்களுடைய மகன் விஜய் ஸ்ரீஹரி தமிழ் சினிமாவில் ஹீரோவா என்ட்ரியாக போறாரு. இவர் ஹீரோவா நடிக்கக்கூடிய இந்த படத்தை டைரக்ட் பண்றது யாரு அப்படின்னா டைரக்டர் பிரபு சாலமன் அவர்கள். இதை பத்தி பேசக்கூடிய vanitha என்ன சொல்றாங்கன்னா, தன்னோட பையன் விஜய் ஸ்ரீஹரியை நினைச்சு ரொம்பவே பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைரக்டர் பிரபு சாலமன் அவங்க உருவாக்கி வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த mambo அப்படிங்கிற படம் சிங்கத்தை மையமா வச்சு எடுக்கக்கூடியது. இதுல பிரபு சாலமன் அவங்களுடைய மகள் ஹேசல் சைனி அப்படிங்கிறவங்க தான் ஹீரோயினா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இப்ப ரீசெண்டா ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த இன்டர்வியூல அவங்க பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு ஸ்ரீஹரி பிறக்கும் போது பதினெட்டு வயசு, எதுவுமே தெரியாத வயசு அது. சின்ன வயசுல இருந்தே ஹரி ரொம்ப புத்திசாலி அண்ட் அது மட்டும் இல்லாம ரொம்பவே டேலண்டடா இருப்பான். எனக்கு நல்லா தெரியும் அவன் இந்த மாதிரி ஒரு பெரிய பொசிஷனுக்கு வருவான் அப்படின்னு. பல வருஷமா நான் போட்டோல மட்டும்தான் அவனை பார்த்துட்டு இருக்கேன், நேர்ல பார்க்க வாய்ப்பே கிடைக்கல. அவன் கண்ணு என்னோட கண்ணு மாதிரியே இருக்கும், நான் பாதி அருண் அண்ணா பாதி சாயல்ல இருக்கிறான். இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது இன்டர்வியூ எடுக்கிற ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்க பையன் கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு வந்தா நீங்க பேசுவீங்களா அப்படின்னா அதுக்கு காலம் தான் பதில் சொல்லணும் அப்படின்னு ரொம்பவே எமோஷனலா பேசியிருக்காங்க vanitha vijayakumar. அது இப்போ ரீசெண்டா சோஷியல் மீடியால ஷேர் பண்ணப்பட்டு வந்துட்டு இருக்கு.